இயக்குனருக்கு அமீருக்கு வந்த சோதனையாப்பா இது அப்படிங்கிற மாதிரி தான் இந்த செய்தி இப்ப சோசியல் மீடியால பயங்கரமா வலம் வந்துட்டு இருக்கு. அதை பத்தி இப்ப நம்ம விரிவா பார்க்கலாம். jaffer sadiq போதைப் பொருள் கடத்தல் வழக்குல சிக்கிய நிலையில இயக்குனர் அமீருக்கும் சம்பந்தம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாரும் கேள்வி கேட்டுட்டு வந்திருந்த நிலையில அது எல்லாத்துக்குமே ஒரு பதிலடி கொடுத்திருந்தாரு. எல்லாரும் கேட்கறதுக்கு முன்னாடியே ஒரு சில விஷயங்களும் சொல்லியிருந்தாரு. இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல, அவர் தயாரிப்புல உருவாகிட்டு வர இறைவன் பெரியவன் அப்படிங்கிற படத்துல இருந்து நான் இப்ப விலக போறேன், இனிமே அவர் கூட சேர்ந்து நான் ஒர்க் பண்ண போறது கிடையாது, எப்ப நீங்க விசாரணைக்கு என்ன கூப்பிட்டாலுமே நான் வரதுக்கு ரொம்ப ரெடியா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்ப அடுத்த பிரச்சனையா அமீர் தலை மேல ஒண்ணு வந்து விழுந்திருக்கு. jaffer sadiq பிரச்சனைக்கு முன்பாவே ஞானவேல் ராஜாவுக்கும் அமீருக்கும் இடையில ஒரு பெரிய பஞ்சாயத்து போயிட்டு இருந்துச்சாமா, அதுவும் பல வருஷங்களாவே. சோ அந்த இடத்துல பருத்திவீரன் படத்தை வந்து ஞானவேல் ராஜா வந்து தயாரிச்சிட்டு இருந்தது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த படத்துல இருந்தே ரெண்டு பேருக்கும் மிகப்பெரிய பிரச்சனை வந்திருக்கு. அந்த நிலையில சமீபத்துல தான் யூடியூப் சேனல் மூலமா அமீர் கொடுத்த ஒரு இன்டர்வியூல ஞானவேல் ராஜாவோட அப்பா இருக்காருல VK ஈஸ்வரன், அவரை குறித்து அமீர் வந்து ஏதோ தப்பா விஷயம் பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மான நஷ்டீடு வழக்கு வந்து இவர் மேல தொடுத்தாராமா VK ஈஸ்வரன். சோ அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை ரொம்ப நாளா போய்கிட்டே இருந்துச்சு. நடிகர் சிவகுமாரின் மகன் கார்த்திக் பருத்திவீரன்ல முதல் படமா நடிச்சிருந்து அறிமுகமானது நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அந்த படத்தை இயக்கிய அமீருக்கு தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜாவுக்கும் இடையில மிகப்பெரிய பிரச்சனை வெடிச்சிருந்திருக்க நிலையில தற்போது மான நஷ்டேடு வழக்கு வந்து இப்போ போட்டிருக்கதாவும் அது இப்ப பயங்கரமா பேசப்பட்டு வரதாவும் செய்திகள் கசிய ஆரம்பிச்சிருக்கு. இத்தனை நாள் கழிச்சு இந்த செய்தி இப்ப வெளியேறுது அப்படிங்கும் பொழுது கண்டிப்பா ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு அப்படிங்கிறது மட்டும் டிக் ஆகுது. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க.